Welcome to gardening Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டோம்னா, செடிகளோட நாற்றுகளை வந்து எப்படி நம்ம நடவு பண்ணோம்னா வந்து பெஸ்ட்டாக சிறப்பான செடிகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வி விதைகளாக வந்து விதை நேர்த்தி பண்ணுவோம். ஒரு வேளை நம்ம விதை நேர்த்தி பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் நாற்றுகளாக நம்ம நடும் பொழுது வந்து அதை நாற்று நேர்த்தி பண்ணலாம். என்னென்னலாம் பொருள் அதுக்கு தேவைப்படும், கெமிக்கல்லாம் நம்ம வந்து இதை பற்றி யூஸ் பண்ண போகிறதே இல்லை. ஃபுல்லாமே வந்து organic கில் இயற்கையான முறையில் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம வந்து இப்போது உங்களுக்கு அதை டெமோ பண்ணி காமிக்கிறதுக்காக நான் எடுத்துருக்கக்கூடிய செடி வந்து மிளகாய் செடிகளுடைய நாற்றுகளை எடுத்திருக்கேன். இப்போ இந்த நாற்றுகளை தான் வச்சு தான் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். இந்த முறையில் வந்து மிளகாய் செடிகளை மட்டும் இல்லை, எல்லா வகையான நாற்றுகளையும் பண்ணலாம். எல்லா வகையான செடிகள், எல்லா வகையான விதைகள் எல்லாத்தையுமே பண்ணலாம். நம்ம விதைகளை வந்து ஆல்ரெடி எப்படி நம்ம நேர்த்தி பண்ணுறது அப்படின்றத பற்றி நம்ம சேனலில் முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம நாற்றுகளை எப்படி பண்ணுறது அப்படின்றத தான் நான் சொல்லி காமிக்க போகிறேன். என் கையில் இப்போ மிளகாய் செடிகள் நாற்றுகள் இருக்கிறதுனால அதை வச்சு நான் எப்படின்னு டெமோ பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னா, அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா, அப்புறமா வந்து tricoderma viridi, psudamomas plursanse. இதில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே உங்கள் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு அரசு வந்து வேளாண்மைத்துறை அலுவலகங்களில் வந்து மானிய விலையில் கிடைக்கும். நீங்கள் தாராளமாக அங்கேயே போய் வாங்கிக்கலாம். மிக குறைவான விலையில் கிடைக்கும். இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் தேடி பார்க்க வேணாம். ஆன்லைனில் ரேட்டெலாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதெல்லாம் தேவையில்லை. நம்ம கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயே போய் நம்ம வாங்கிக்கலாம். விலை குறைவாகவே கிடைக்கிது. எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு எப்போனாலும் கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ எது எது எதுக்கு என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு முதல்ல ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். இப்போது முதல்ல நம்ம பார்க்க போகிறது tricoderma viridi. Tricoderma viridi இதை வந்து அதுக்கு முன்னாடி நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன். இப்போது நான் வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன டப்பாயில் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணியோடு தான் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலக்க போகிறேன். நீங்கள் வைக்கக்கூடிய செடிகளுடைய அளவை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி அந்த டப்பாயோட அளவை வந்து அதிகப்படுத்திக்கோங்க. நான் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி இருக்குது அப்படின்றதுனால நான் சின்ன டப்பா எடுத்திருக்கேன். முதல்ல tricoderma விரிடியை நம்ம கலக்க போகிறோம். Tricoderma விரிடியை பொறுத்த வரைக்கும் எதுக்காக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, செடிகளுக்கு வரக்கூடிய பூஞ்சானங்கள் மூலமாக வரக்கூடிய நோய்களை தவிர்க்கக்கூடியது. பூஞ்சானங்கள் மூலமாக என்னென்ன நோய்கள் வரும்னு பார்த்துக்கிட்டோம்னா, அழுகல் நோய் வரும் முதல்ல. ரெண்டாவது வாடல், இலைக்கருகல், இலைப்புள்ளி, நிறையா பல வகையான நோய்கள் இருக்குது. செடிகளுக்கு வரக்கூடிய பெரும்பான்மையான நோய்கள்லேயே வந்து வைரஸ் பாக்டீரியாவை காட்டிலும் பூஞ்சானங்கள் மூலமாக வரக்கூடிய நோய்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். சொல்லிக்கிட்டு போனால் நிறையா நோய்கள் இருக்குது. எக்கச்சக்க நோய்கள் இருக்குது. எப்படி சொல்லணும்னு தெரியல வரிசையாக. ஸோ நம்ம வந்து இப்போது tricoderma viridi வந்து கலந்துக்கலாம். Tricoderma விரிடியும் வந்து ஒரு பூஞ்சான கொல்லி தான். அதே மாதிரி psudamomas ப்ளூரசன்ஸும் ஒரு பூஞ்சான கொல்லி தான். நம்ம ரெண்டையும் எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதுக்கு நான் விளக்கம் உங்களுக்கு சொல்கிறேன் பின்னாடி. ரெண்டில் எதாவது ஒன்று கிடச்சா கூட போதும். எனக்கு வந்து ரெண்டுமே அவைலபிளாக இருந்ததுனால நான் ரெண்டையுமே பயன்படுத்துகிறேன். உங்களுக்கு அப்போ கையில் என்ன இருக்கோ அதை மட்டும் பயன்படுத்துங்க.
பூஞ்சான நோய்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு செடிகளுக்கும் வந்து ஒவ்வொரு வகையான நோய்கள் வரும். மேங்கோசஃப், சிட்ரஸ் கேன்கர், அந்த மாதிரி எக்கச்சக்க நோய்கள் இருக்குது. சொல்லிக்கிட்டே போனால் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். மெயினாக சொல்ல தேவையில்லை, நான் உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்லை. தொடர்ந்து தோட்டங்களில் மாடி தோட்டம், வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் இருக்கக்கூடிய நோய்கள் என்னென்ன, என்னென்ன நோய்கள் வருது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ எதுக்குமே நான் வந்து அளவு சொல்ல போகிறதில்ல. இந்த அளவு கலக்கணும், அவ்வளோ அளவு கலக்கணும்னு அளவு சொல்ல போகிறதே இல்லை. எதுக்காகன்னா நம்ம அளவு சொல்கிறதுனாலேயே அந்த அளவை அதிகமாயிருமோ, தப்பாயிருமோ, குறைஞ்சிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே நிறையா பேர் ட்ரை பண்ணுறது இல்லை. அதனால தான் வந்து நம்ம அளவு எதுவுமே இப்போ சொல்ல போகிறது இல்லை. நீங்கள் வந்து உங்கள் எடுத்துக்கக்கூடிய அளவை பொறுத்து நீங்கள் அதிகமாக ஆனாலும் செடிகளுக்கு பிரச்சனை கிடையாது, கம்மியானாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் வந்து நம்ம தைரியமாக யூஸ் பண்ணலாம். நான் வந்து ஒரு அரை அரை கை அப்படின்ற அளவில் எடுத்திருக்கேன். ரெண்டாவது வந்து சூடோமோனஸையும் அதில் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இது ரெண்டுக்கு என்னென்ன வித்தியாசம்னு பார்த்துக்கிட்டோன்னா, tricoderma viridi பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ட்ரையான கண்டிஷனில் நல்லா செயல்படும். அதாவது இப்போ நான் மிளகாய் செடி வைக்கிறேன் இல்லையா, மிளகாய் செடியை வந்து கொஞ்சம் நீர் நம்ம வீட்டு தோட்டங்களில் வந்து நல்லா தண்ணி ஊற்றி வளர்ப்போம். பெரிய லெவலில் தோட்டங்களில் அதிகமாக தண்ணி ஊற்றி வளர்க்க மாட்டாங்க. கொஞ்சம் வறட்சியான சூழ்நிலையில் தான் வந்து மிளகாய் செடிகளை வளர்ப்பாங்க. அந்த மாதிரியான நேரங்களில் tricoderma viridi ன்றது வந்து ரொம்ப நல்லா செயல்படும். ரெண்டாவது psudamomas fluorescens. Pseudomonas ஃப்ளோரசன்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லா நோய்களையுமே கட்டுப்படுத்தும். இது வந்து கொஞ்சம் ஈரப்பதமான சூழ்நிலையில் நல்லா செயல்படும். அடுத்ததாக உயிர் உரங்கள். உயிர் உரங்களை பொறுத்த வரைக்கும் பாஸ்போ பாக்டீரியா வந்து நான் முன்னாடியே கலந்துட்டேன். பாஸ்போ பாக்டீரியா வந்து அதனால் என்ன பயன்கள் இருக்குதுன்னா, செடிகளுக்கு தேவையான பாஸ்பரஸ் சத்தை தரக்கூடிய பாக்டீரியாஸ் அது. அதனால் என்ன கிடைக்குதுன்னா வந்து செடிகளுடைய வேர் வளர்ச்சி இதெல்லாம் வந்து சரியான நடக்கணும், நல்லா நடக்கணும் அப்படின்னா வந்து பாஸ்பரஸ் சத்து வந்து அதிகமாக வேணும். அதாவது கெமிக்கலில் விவசாயம் பண்ணக்கூடிய ஆளுக்கிட்ட கேட்டு பாருங்கள், டிஏபி அப்படின்னு ஒரு உரம் போடுவாங்க. டிஏபி உரம் தரக்கூடிய சத்தை வந்து இது உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். ரெண்டாவது அசோஸ்பேர்லம் கலந்துருந்தோம். அசோஸ்பேர்லம் எதுக்காக கலக்கிறோம் அப்படின்னா வந்து அது வந்து தலைச்சத்து, செடிகளுக்கு தலைச்சத்து தரக்கூடியது, நைட்ரஜன் அப்படின்ற சத்து தரக்கூடியது, ரெண்டும் ஒன்று தான். தலைச்சத்து எதுக்காக பயன்படுதுன்னு பார்த்துக்கிட்டோன்னா, செடிகளுடைய இலைகள், கிளைகள், காய்கள், பூக்கள்லாம் வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு பயன்படக்கூடிய சத்து தான் வந்து நைட்ரஜன் சத்து, தலைச்சத்து. யூரியா போடுவாங்க இல்லையா கெமிக்கலில், நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க யூரியா அப்படின்ற வார்த்தை. அந்த யூரியா தரக்கூடிய சத்தை இது உங்களுக்கு இது வந்து இயற்கையாகவே எடுத்து கொடுக்கக்கூடியது. மூணாவதாக நம்ம ஊற்றுனது வந்து பொட்டாஸ் பாக்டீரியா. பொட்டாஸ் எதுக்காக ஊற்றுறோம் அப்படின்னா செடிகளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடிய ஒரு உரம் வந்து சத்து வந்து பொட்டாஸ், அதனால் அதை கலக்கிறோம். அதே மாதிரி பூக்கள் காய்கள் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதும் பொட்டாஸ் அதிகமாக ஹெல்ப் பண்ணுது. இதெல்லாம் வந்து என்ன அளவில் கலந்துருக்கேன் அப்படின்னா ஒவ்வொரு மூடி அப்படின்ற அளவில் கலந்துருக்கேன். நான் அதிகமாக தான் கலந்துருக்கேன். நீங்களும் இந்த அளவு தான் கலக்கணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு இருக்கக்கூடிய அளவை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். அதோடு நான் வந்து செடிகளுடைய வேர்களை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு உள்ளே முக்கி வச்சு ஒரு நிழலான பகுதியில் ஊற வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா இந்த இடத்துல நான் வந்து செடிகளை நட்டு வைக்க போகிறேன். ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நேரடியாக எடுத்து நம்ம எப்படி நடுவோமோ அதே மாதிரி நம்ம நட்டு வச்சிடலாம். இருக்கக்கூடிய இந்த தண்ணியை வந்து நம்ம செடிகளுக்கு தண்ணி கிண்ணி பாய்ச்சும் போது அதோட மிக்ஸ் பண்ணி ஊற்றுனோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் அப்படி ஊற்றினேன், நீங்கள் அப்படி கட்டாயமாக ஊற்றணும்னு தேவையில்லை. இந்த தண்ணியை வந்து வேறு செடிகள் முன்னாடி நட்ட செடிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு கூட ஊற்றி விடலாம், இன்னும் நல்லா ஹெல்ப் பண்ணும் அதுக்கு. ஏன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து முன்னாடி இது மாதிரி நேர்த்தி பண்ணியிருக்க மாட்டோம். அதனால நம்ம அதுக்கு ஊற்றும் போது கொஞ்சம் அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் என்னுடைய தோட்டம். மழை அதிகமாக பெஞ்சதுனால பராமரிக்க முடியல. பராமரிப்பு இல்லாதனால களைகள் அதிகமாக வளர்ந்துருச்சு. தோட்டத்தில் சின்ன குட்டையை ஒன்று தோண்டி போட்டிருக்கேன் இந்த மாதிரி. எதுக்காகன்னா வந்து தண்ணியை கொஞ்சம் சேமித்து வைக்கலாம் அப்படின்னு சரி தோண்டி போட்டிருக்கேன். மழையில் சேமித்து வச்சோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் மழை காலம் முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் நம்மளுக்கு தண்ணி கிடைக்கும். அதுக்காக தான். இப்போ நிறையா மழையில் வந்து களை முளைச்சதுனால இந்த சின்ன ஏரியாவை மட்டும் நான் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நட்டு வச்சோம் இல்லையா, உங்களுக்கு ரிசல்ட் நான் நேராக கண்ணு முன்னே காட்டுறேன். என்ன ரிசல்ட் அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மிளகாய் செடியை பொறுத்த வரைக்கும் மழை அதிகமாக பேஞ்சு தண்ணி வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபுல்லாக நின்றாலே செடி வந்து அழுகி போயிடும். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் நட்டு வச்சு ஒரு ரெண்டு நாள் கழித்து பயங்கரமான மழை பெஞ்சிச்சு. இந்த மழைக்காலத்தில் நான் ரொம்ப நடுவில் மழை பெஞ்சிச்சு இல்லையா, நான் அப்போவே எடுத்த வீடியோ தான் இது. அந்த தூத்துக்குடி ஃப்ளட்டெல்லாம் வந்துச்சுல்ல, தூத்துக்குடி திருநெல்வேலி, அப்போ பேஞ்ச மழை தான் அது. நான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் அந்த பார்டர்லேயுமே நல்ல மழை. அதிக மழையில் செடியெல்லாம் அழுகி போயிடும் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் வந்து ஒரு முப்பது செடி வச்சுருந்தேன் அப்படின்னா ஒரு இருபது செடிக்கிட்ட வந்து தப்பிச்சிருச்சு. நம்ம முன்னாடியே அந்த tricoderma viridi இதெல்லாம் கலந்து வச்சுருந்ததுனால மழையினால் அழுகி போகாமல் ஓரளவுக்கு வந்து செடிகள்லாம் தப்பிச்சிருச்சு. இதை வந்து நான் நேரடியாக நானே பார்த்து அதிர்ச்சியான ஒரு விஷயம் அது. அதனால தான் மறுபடியும் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.